தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமே ஆண்டவரி எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆவேன் ஆண்டவரை நாம் போற்றுவோம் ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர் இறைவா எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராகும் உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராகும் அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர் தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக ஆண்டவரே நாம் போற்றுவோம் ουν அவரே நம்மை உருவாக்கியவர் உருவாக்கியbeansxton நாட்டினர் அக்களித்து மகிழ்சி உடன் சபாடிடு நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆல்கின்சி gratありがとう நாடுகளை ஏயாольச் ஆண்டவரே நாம் போற்றுவோம் ஏனிரில் அவரே நம்மை கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக ஆண்டவரே நாம் போற்றுவோம் எனிரில் அவரே நம்மை உருவாக்கியவ நானிலம் தன் பலனை ஈந்தது கடவுள்

நாம் போற்றுவோம் ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர் ஆண்டுவிரி உம் அடியானின் மனத்தை மகிழ செய்யும் ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் ஆண்டுவிரி எனக்கு செவிசாய்த்து பதிலளியும் ஏனெனில் நான் எளியவனும் வலியவனும் ஆவேன் என் உயிரை காத்தருளும் ஏனெனில் நான் பற்றுடையவன் அடியும் நீரே என் கடவுள் நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என் தலைவரே இரக்கமாயிரும் ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் உம் அடியானின் மனதை மகிழ செய்யும்

படைத்த மக்களினத்தார் அனைவரும் உன் திருமுன் வந்து உமை பணிவர் உமது பேருக்கு மாற்றி அளிப்பர் ஏனெனில் நீர் மாற்றி நிற்கவர் வியதவு சேவை புரிபவர்

பேருகிறு சினம் உராதுவர் பேரண்பும் பெரிதும் கொண்டவர் என்னை வட்ட?] Oghii iihiii, என்னிருக்கு thousands pc can, உம் அடியானுக்கு, உம் ஆச்சலை தாரும் உம் அடியாயின் மகனை காப்பாற்றும் உம் நன்மை தனத்தேன் அடையாளம் ஒன்றே

என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஆண்டவரே உம் மடியாளின் மனத்தை மகிழச் செய்யும் ஏனெனில் உமை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் முன்மொழி இரண்டு நீதி நெறியில் நடப்பவர் நேர்மையானவற்றை பேசுபவர் பேறு பெற்றவர் தொலையில் உள்ளோரை

நம்மில் எவர் இருப்பார் நீதிநெறியில் நடப்பவர் நேர்மையானவற்றை பேசுபவர் கொடுமை செய்து பெற்ற வருவாயை வெறுப்பவர் கையொட்டு வாங்க கை நீட்டாதவர் இரத்த பழி செய்திகளை செவி கொடுத்து கேளாதவர் தீயவற்றை காணாதவர் அவர்களை வாழ்வர் கோட்டைகள் அவர்களது காவல் அரணாகும் ஆகும் அவர்களுக்கு உணவு அழகப்படும் கல்வி தரப்படுவதும் உறுதி தந்திக்கு மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே நீரில் நடப்பவர் நேர்மையானவற்றை பேசுபவர் பேர் பெற்றவர் முன்மொழி மூன்று ஆண்டவராகிய அரசரை ஆர்ப்பரித்து பாடுங்கள் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தமிழகத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமே அருள் வாக்கு யூபு நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று வார்த்தை இருபத்தி ஒன்று அதிகாரம் இரண்டு பத்து என் தாயின் கருப்பையினின்று பிறந்த மேனியனாய் யான் வந்தேன் அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியனாய் யான் செல்வேன் ஆண்டவர் அழித்தார் ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் கொண்டார் ஆண்டவரது பெயர் போற்ற பெருக நன்மையை கடவுளிடமிருந்து பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது சிறு மறுமொழி கடவுளே

தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக கடவுளே என் உள்ளத்தை உம் திரு உள்ளத்திற்கு ஏற்ப செய்தருளும் செக்கிரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவரே எங்களுக்கு உமது இரக்கத்தை காட்டியருளும் உமது தூய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இருப்பதாக ஆமே ஆண்டவரே எங்களுக்கு உமது இரக்கத்தை காட்டியர்களும் உமது தூய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தர்களும் மன்றாட்டுக்கள் கடவுள் இருக்கிறார் அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார் கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார் இயேசு கிறிஸ்துவில் கடவுள் நம்மை எவ்வாறு அன்பு செய்தார் என்று காண்கிறோம் அவருடைய அன்பின் மீது நாம் கொண்ட நம்பிக்கையை புதுப்பிப்போம் ஆண்டவராகிய இயேசுவே நீர் எம்மை அன்பு செய்து எமக்கு உமையைக் நீர் எங்களுக்கு வாழ்வையும் ஒளியையும் வழங்கியுள்ளீர் இத்தகைய மேலான கொடைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவராகிய இயேசுவே

தனக்கென எதையும் தேடும் பேராசை அன்பிற்கு இல்லை இன்று எங்கள் தன்னலத்தை அகற்ற எங்கள் உள்ளத்தை திடப்படுத்தும் எம்மிடம் உமதன்பு அனைத்து தடைகளையும் மேற்கொள்ள செய்யும் எங்களுடைய நம்பிக்கை எதிர்நோக்கு பொறுமை எவ்வித வரமுமின்றி வளர செய்தருளும் ஆண்டவரின் இறைவேண்டல் இப்போது கிறிஸ்துவை கற்றுக் கொடுத்த வார்த்தைகளால் தந்தையை புகழ்ந்து மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல அதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரும் ஆமே இறுதி மன்றாட்டு ஆண்டவராகிய கடவுளே உமது ஞானத்தில் எங்களை படைத்து உம் பராமரிப்பால் எங்களை ஆண்டு நடத்துகிறீர் உமது தூய ஒளியால் எங்கள் இதயத்தின் உள் ஆழத்தை அருளும் அதனால் எங்கள் வாழ்வு எப்போதும் உமக்கு உண்மையுள்ள பணியாக அமைவதாக உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவேன்